தளபதி விஜயண்ணா வந்து கௌரவ பாரத பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சதை அந்த போட்டோவை வச்சு கொண்டு எவ்வளவு அரசியல் பண்றது தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆரம்பத்திலேயே கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள்ட்ட வந்து சீமான் அண்ணா குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா. நாங்கள் வந்து துரோகத்தால விழுத்தப்படுபவர்களும் தொடர்ந்து அது நிகழ்ந்து கொண்டே இருக்குது. அந்த வடுக்கள் எல்லாம் தாண்டி எழும்பி வார ஒரு தன்மை ஈழத்தமிழர்களுக்கு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து மீண்டும் எழுந்து வருவோம். எங்களுக்கு என்ன நடந்தாலும், எங்களுடைய உயிர் போனா கூட இன்றைக்கு நாங்க வந்து தமிழர் என்ற ஒரு கொள்கை மாறக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சமீபத்துல தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா வந்து தமிழ்நாடு கௌரவ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து நேரில் சந்திச்சிருந்தாங்க. இந்த சந்திப்பின் காரணம் என்பது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டின் கௌரவ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டில் நடந்த துக்க நிகழ்வு தொடர்பாக துக்கம் விசாரிக்க சென்றிருந்தாரு என்ன சொல்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரியாக பகுத்து ஆராயக்கூடிய எல்லாருமே அது சம்பந்தமாக தெளிவான கருத்தோடு இருப்பாங்க. நீங்க எல்லாம் கேட்பீங்களா, ஏன் இப்ப இந்த வீடியோ நீ செய்யறான்னு சொல்லி. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணா வந்து கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சதுல எந்தவித தவறும் கிடையாது. அது நான் தெளிவாக உங்களுக்கு சொல்ல முற்படுறேன். அதே சமயம் வந்து அதுக்கு பிறகு, அதாவது அந்த சந்திப்புக்கு பிறகு வந்து சீமான் அண்ணாவுடைய அரசியல் முடிவுகள், அரசியல் பேச்சுக்கள் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். அவருடைய சந்திப்புக்கு பிறகு வந்து சீமான் அண்ணா பேசிய வார்த்தைகள், அவருடைய உரைகளை வந்து எங்களுக்கு ஷேர் பண்றாங்க. வாட்ஸ்அப்ல, டிக்டாக்ல கூட மெசேஜ்ல ஷேர் பண்றாங்க. அண்ணா இது சம்பந்தமாக பேசுங்க, உங்களுக்கு பயமான? எனக்கு என்ன பயம்? இது சம்பந்தமாக பேசுறதுக்கு எனக்கு எந்த பயம் கிடையாது. நான் நேர்மையாக கருத்து வைப்பேன். அதன் அடிப்படையில் வந்து எனக்கு மனசுல போறதை இதுல பதிவு செய்து கொள்வேன். நிச்சயமாக அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தேன். பார்க்கும் பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழும்புது. அப்ப அந்த சந்திப்புக்கு பிறகு வந்து சீமான் அண்ணா பேசிய உரைகள் அனைத்துமே நாம் தமிழர் கட்சியின் எதிரியாக தமிழக வெற்றி கழகத்தை முன்னிறுத்துறாங்க. இதுக்கு முதல் வந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை எதிரி, எல்லா எதிரியுமே என்ன சொல்றது திமுக, அதாவது ஈழத்தில அநியாயம் இழைச்ச ஒரு கட்சிக்கு எதிராகத்தான் இவ்வளவு அரசியல் பண்ணி வந்தவர் சீமானண்ணா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானண்ணா. இப்ப திடீரென்று எனக்கு எதிரி வந்து விஜய்தான், இனி லட்சிய படைக்கும் ரஷ்யர் படைக்கும் தான் மோதல்னு சொல்லும் பொழுது ஒரு சந்தேகம் வருது. புரியுதா? தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து உலகளவு நம்பிக்கை கொண்டது ஈழத்தமிழர்களுடைய கடைசி நம்பிக்கை சீமானண்ணா. ஏன் சொல்லுங்க, எங்களுக்கு எதுவும் பிரச்சனை நடந்தா சர்வதேச ரீதியாக வந்து ஒரு அழுத்தம் கொடுக்க முடியும்னு சொன்னா அது சீமான் அண்ணாவால முடியும். உலகளவும் அதை தான் நம்பிக்கொண்டு வந்தோம். ஆனா எங்களை வச்சு அரசியல் பண்றாங்கன்றது மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்குது. நிச்சயமாக ஒரு துக்க வீட்டுல கலந்து கொள்ளணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. துக்க வீடு முடிய வந்து நான் எனக்கு எதிரி வந்து இனி தமிழக வெற்றி கழகம் தான் சொன்னா இவ்வளவு காலமும் உங்களோட எதிரி வந்து திமுகவாகத்தான் இருந்தது. நான் நேர்மையா தான் கருத்து வைக்கிறேன், தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. இது வரைக்குமே தமிழ்நாட்டுல எந்த தேர்தலையும் சந்திக்காத தமிழக வெற்றி கழகம், எந்த ஆட்சியிலையும் இருக்காத தமிழக வெற்றி கழகம், எந்த ஊழல்லையும் சம்பந்தப்படாத தமிழக வெற்றி கழகம். ஆனா சீமான் அண்ணா வந்து இனி தமிழக வெற்றி கழகம் தான் என்னுடைய எதிரி கட்சின்னு சொல்றது உண்மையாவே நகைச்சுவையாகவும் இருக்குது, ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு பேச்சாகவும் காணப்படுது. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். நீங்க வந்து கிட்டத்தட்ட எட்டு சதவீத வாக்கு வச்சுக்கிறீங்க, ஓட்டு வங்கி வச்சுக்கிறீங்க. கிட்டத்தட்ட என்ன எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட எட்டு தேர்தலில் நீங்க போட்டிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாடு சட்டசபை, அது மட்டும் இல்லாம நாடாளுமன்றம் எல்லாமே நீங்கள் போட்டிட்டு இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். அப்ப அதன் அடிப்படையில் வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி நீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, எட்டு சதவீதமான ஒரு வாக்கு வங்கி இருக்கு. ஆனா நீங்க வந்து ஒரு சீரற்ற நிலையில வந்து பேசுறது மிக மிக ஒரு கவலை அளிக்கும். நீங்க வந்து இது இவ்வளவு காலம் என்னுடைய கொள்கை எதிரி, எல்லா எதிரியும் திமுக, அது மட்டும் ஈழத்துல என்ன அநியாயம் நடந்தோ அதுக்கு ஆதரவாக யார் யார் துணை போனாங்களோ எல்லாருமே எனக்கு எதிரி கட்சின்னு சொன்ன சீமான் அண்ணா என்ன சொல்றது, ஆஹ் கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சந்திப்புக்கு பிறகு வந்து இவ்வாறு நாக்கு புரட்டி கதைப்பது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை உருவாக்குது. நிச்சயமாக தப்பா நினைக்கக்கூடாது. ஈழத்தமிழுடைய கடைசி நம்பிக்கை சீமானண்ணா மீது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பும் இருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து இதை ஷேர் பண்றீங்க. ஆனா நான் தெளிவா தானே பேசணும், அதான் ஆராய்ஞ்சு நான் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு நான். நீங்க வந்து விஜயை விழுத்தணும், ஓகே. நீங்க வந்து இப்ப புதுசா வந்த ஒரு கட்சியை வந்து எல்லா அரசியல் கட்சிக்காரரும் சேர்ந்து விழுத்த முயற்சி செய்றீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா விஜயண்ணாக்கு வந்து ரசிகர் பட்டாளம் அதிகம். நீங்க என்னதான் தலைகளா நின்றா கூட அந்த கட்சியை தோற்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நிச்சயமாக முதல் தேர்தலில் வந்து இவ்வளவு காலம் நீங்க எடுத்த ஓட்டு வாங்கிய ஒரு தேர்தலையே தளபதி விஜயனா தாண்டி போயிடுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காக கொள்கை எதிரி என்று வச்சுக்கொள்றது உங்களுடைய இனத்தை அழிக்க உதவி செஞ்சவர்களுக்கு ஆதரவாக போய் நிற்கிறீங்களே, புரியல எனக்கு ஒன்று. சீமான் அண்ணா உங்கள் மீது வச்சுக்கிற மரியாதையை போய்க்கு சாட்டை என்ன எல்லாம் ஏதோ சொல்றாரு. நீங்க வந்து என்ன சொல்றது, இப்ப தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கிற குடும்பம், அதாவது அந்த குடும்பத்தோடைய பட தயாரிப்பு நிறுவனத்தோட படம் நடிச்சு எல்லாம் நீங்க சம்பாதிச்சுக்கிறீங்கன்னு சொன்னா தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கணும். தளபதி விஜயன்னா சம்பளத்துக்கு தான் நடிச்சுக்காரு, அவர் வேலை செஞ்சுட்டு தான் காசு வேண்டியிருக்காரு. யார்கிட்டையுமே ஏமாத்தி காசு வேண்டியது, அவர் செய்த வேலைக்கான ஊதியத்தை தான் பெற்றிருக்காரு. அது மட்டும் தான் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. முதல் முன்னாள் ஆஹ் முன்னாள் இல்லை, அவர் இறக்கும் பொழுதே முதலமைச்சர் தான், கௌரவ முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா. அவ தலைவா பட இஷ்யூ, அதாவது தலைவா பட வெளியீடு தொடர்பான பிரச்சனையில வந்து தளபதி விஜய்னு ஒரு வீடியோ விட்டு கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்ப எப்படி கேட்க சொல்றீங்க? கத்தி அருவாளை தூக்கி வச்சுன்னு இப்ப படத்தை ரிலீஸ் பண்ணீங்களா இல்லையான்னு கேட்கறதா? கையை கட்டி ஒரு அந்த அவங்க இருக்கிற பொசிஷனுக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். அவங்க வந்து மக்களால மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர்.
ஜெயலலிதா அம்மா சும்மா கிடையாது. அவங்க இறக்கும் பொழுதே ஜெ என்ன சொல்றது, முதலமைச்சராக இருந்து இறந்தவங்க. அவங்களுக்குரிய மரியாதையை வந்து ஒரு பகுத்து ஆராயக்கூடிய எல்லாருமே அவ்வாறு தான் வழங்குவாங்க. அதன் அடிப்படையில் தான் தளபதி விஜயன் தான் கையை கட்டி அமைதியாக தன்னுடைய பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து அவங்களுக்கு சொல்லி என்னுடைய படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்காக உதவி கேட்டிருந்தாங்க. அதுல என்ன தப்பு? எல்லாருமே அந்த விமர்சனம் வைக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் போறீங்க? இப்ப சமீபத்துல உங்களை எல்லாருக்கும் தெரியும், மு க ஸ்டாலின் அவர்களை வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானன்னா சந்திச்சாங்க. நாங்கள் எல்லாமே பகுத்து ஆராய்ஞ்சு அதை நேர்மையாகவே கடந்து போறோம், புரியுதா? ஆனா என்ன சொல்றது, தளபதி விஜயண்ணா வந்து கௌரவ பாரத பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சது அந்த போட்டோவை வச்சு கொண்டு எவ்வளவு அரசியல் பண்றீங்க? புரியல எங்களுக்கு ஒன்றும். உண்மையாவே நான் சொல்றேன், பாஜக கட்சி யாருக்குமே தீங்கு செய்யாத கட்சி. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆரம்பத்திலேயே கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள்ட்ட வந்து சீமான் அண்ணா குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா. ஆனா அந்த நேரத்துல வந்து ஏன் எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் வந்து இவ்வாறு பேசுறாங்கன்னு நாங்க திங்க் பண்ணாங்க, யோசிச்சு நாங்கள். ஆனா இப்பதான் புரியுது உங்களுடைய ரெட்டை வேடம் எங்களுக்கு உண்மையாவே இப்பயுமே உங்கள் மீது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் இருக்குது. ஆனா ஏன் நீங்க இவ்வாறு செய்தீங்கன்னு எங்களுக்கு புரியல. நிச்சயமாக நீங்கள் அங்க போயிட்டு வந்து, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சுட்டு வந்து நீங்கள் எதுவுமே பேசாம இருந்தா கூட உங்களை உங்கள் மீது எந்தவித சந்தேகமும் வந்திருக்காது. ஏன்னா உங்கள் மீது அந்த அவ்வளவுத்துக்கு அன்பு வச்சிருக்காங்க. ஆனா நீங்க வந்த உடனே என்னுடைய எதிரி இனி விஜய்தான் என்று சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழும்பும். அது மட்டும் இல்லாம இதுக்கு எதிராக வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து விமர்சனத்தை வைக்க வலிக்கிட்ட உடனே பக்கண்டு வந்து செம்மணி தொடர்பான பிரச்சனையை வந்து கையெடுத்தாரு சீமானண்ணா. புரியல எனக்கு உண்மையாவே. நான் இது இது இப்பதான் எனக்கு சந்தேகம் அதிகரி அதிகரிக்குது. ஏன்னு சொன்னா நீங்க வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறீங்க, அது ஓகே, அது வந்து பகுத்து ஆராயக்கூடியவர்கள் அது என்னத்துக்காக சந்திச்சது வந்து எல்லாமே பிரிச்சு பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, தமிழக வெற்றி கழகம் உங்களோட எதிரி என்று அறிவிச்சீங்க. அதுக்கு பிறகு வந்து பக்கண்டு என்ன செய்றீங்க, செம்மணி தொடர்பான பிரச்சனையை எடுத்து நீங்க போராட்டம் நடத்துறீங்க. அங்கதான் எனக்கு சந்தேகம் எழும்புது. ஏன்னு சொன்னா தமிழக முதலமைச்சருடைய சந்திப்பை வந்து திசை திருப்புறதுக்கு தமிழக வெற்றி கழகம் தான் எதிரி என்றீங்க. அதுக்கு எதிரான கருத்துக்கள் வரும் பொழுது பக்கண்டு என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா சடாரண்டு செம்மணி தொடர்பான பிரச்சனையை கையில் எடுக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து ஈழத்தமிழர்களை வச்சு அரசியல் பண்றீங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், நீ வந்து விஜய்க்கு சொம்பு தூக்குறாதானே என்று. நிச்சயமாக தளபதி விஜய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் நேர்மையான கருத்து வைக்கிறேன்னா இந்த வீடியோ ஊடாக விஜயண்ணாக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன். ஈழத்துல எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி எந்த கட்சி துணை போச்சோ அந்த கட்சியோட எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்கக்கூடாது விஜயண்ணா. வைக்கும் பட்சத்துல வந்து வெற்றி பெறலாம். ஆனா தமிழ் மக்கள், உலகத் தமிழர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாவார் தளபதி விஜயன்.
அது தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும் தளபதி விஜயனா. நீங்க வெற்றி பெறறதுக்கு என்றைக்குமே தமிழ்நாட்டுல வந்து வெற்றி பெற வாய்ப்பு, ஆனா உணர்வு, தமிழர்கள்ன்ற உணர்வுன்றதை அழிச்சு விட்டு வெற்றி பெற்றீங்கன்னு சொன்னா என்றைக்குமே அந்த வெற்றி நிலைக்காது. என்னை பொறுத்த மட்டும் எந்த கருத்து இதுதான். நான் சில கட்சிகளுடைய பேர் சொல்ல விரும்பல. அந்த கட்சிகளோட வந்து கூட்டணி வைக்க போவதாக செய்திகள் பார்க்கும். ஆனா அதெல்லாம் தவிர்த்து கொள்றது நல்ல. தமிழக வெற்றி கழகம் வந்து அதெல்லாம் தவிர்த்து கொள்றது நல்ல. உங்களுக்கு தெரியும் ஈழத்துல யார் யாருக்கு என்ன நடந்தது, அதுக்கு துணை போன கட்சிகள் தமிழ்நாட்டுல யார் யாருன்னு உங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியும். அது சொல்றதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அந்த கட்சிகளோட என்ன சொல்றது கூட்டணி வைக்காம விட்டா தோல்வி அடைஞ்சா கூட தமிழ் மக்கள் மத்தியில, உலக தமிழர்கள் மத்தியில நிச்சயமாக ஒரு இடத்தை பிடிப்பீங்க தளபதி விஜயனா. என்றைக்குமே நான் உங்கள அன்பும் பாசமும் வச்சுக்கிறேன். நான் எங்களுக்கு நடந்த அநியாயம், எங்களுக்கு நடந்த வேதனை சொல்ல இயலாத ஒரு வடு அது. அது எங்களுக்கு இன்று வரைக்குமே வேதனை. எங்களை வச்சு அரசியல் பண்றவர்கள் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது சமீபத்துல வந்து இப்பயும் வேதனைக்குரிய விடயம் ஒன்று நடைபெற்றிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானண்ணா, நாங்கள் வந்து துரோகத்தால விழுத்தப்படுபவர்கள், தொடர்ந்து அது நிகழ்ந்து கொண்டே இருக்குது. அந்த வடுக்கள் எல்லாம் தாண்டி எழும்பி வார ஒரு தன்மை ஈழத்தமிழர்களுக்கு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து மீண்டும் எழுந்து வருவோம். எவ்வளவு பேர் எங்களை முதுகுல குத்தினாலும் கட்டாயமா எழுந்து வருவோம். நான் உங்கள்கிட்ட ஒரு என்ன சொல்றது நேர்மையான ஒரு கருத்து வைக்கிறேன். நீங்கள் தனித்தே போட்டியிடுங்கள். தயவுசெய்து உங்கள்கிட்ட கேட்கறது, யார் உங்களுக்கு கூட்டணி வராவிட்டாலும் தனித்தே போட்டியிடுங்கள். நிச்சயமாக தோல்வி அடைந்தா கூட மக்கள் மத்தியில நீங்கள் நீண்ட காலம் தளபதி விஜயண்ணாண்ட பேர் இருக்கும். நீங்கள் கூட்டணி வைக்கிறன்ற பேர்ல ஈழத்தமிழர்கள், உலகத் தமிழர்களுக்கு அநியாயம் இழைத்தவர்கள் மீது நீங்கள் அன்பு காட்டி கூட்டணி வைக்கும் பொழுது வந்து உங்கள் மீது நிச்சயமாக ஒரு வெறுப்பு தன்மை உருவாகும். அதை என்றைக்குமே அனுமதிக்க வேண்டாம். இந்த வீடியோ ஊடாகவே நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ தெரியா, இந்த நான் வந்து உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் பாசமும் வச்சிருக்கிற ஒருத்தன். அந்த காலம் தொட்டு இந்த காலம் மட்டும் தளபதி விஜயண்ணா விஜயண்ணா தான் நிற்கிறவன். அதன் அடிப்படையில் ஒரு உரிமையில நான் சொல்றேன், தயவுசெய்து ஈழத்தமிழர்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாம இல்லை. அதுக்கு துணை போனவர்கள் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர்களோட கூட்டணி வைக்க முற்படாதீர்கள். அது மிகப்பெரிய ஒரு பாதகத்தை விட உங்களுக்கு இருக்கிற நட்பேரை கெடுத்து போடும். அதுக்காகத்தான் நான் சொல்றேன், நிச்சயமாக அவ்வாறான செயல்கள் ஈடுபட்டுறாங்க. நாம் தமிழர் கட்சி குற்றம் செய்தாலும் கட்டாயமாக நாங்கள் கேள்வி கேட்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னா எங்கள் நாங்கள் எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் உரிமையும் இருக்கு. அதனால நாங்கள் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். இதுக்கு தெளிவுபடுத்தணும் சீமானன்னா, இதுக்கு தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தாம சீமானன்னா அது உங்களோட உரிமை. என்னை பொறுத்த மட்டும் நீங்க கொள்கை எதிரியா யாரை அறிவிக்கிறீங்களோ அது உங்களோட உரிமை. ஆனா ஈழத்தமிழர்கள் வந்து உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு அன்பும் மரியாதையும் நம்பிக்கையும் வச்சிருந்தவர். அது நடந்த சம்பவம் குறித்து நீங்கள் தெளிவுபடுத்தி ஆகணும். ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க. உண்மையாவே நீங்கள் வந்து அந்த என்ன சொல்றது மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறீங்க, பிறகு வந்து எதிரி தமிழக வெற்றி கழகம் விஜயன்றீங்க, திருப்பி செம்மணி தொடர்பாக பேசுறீங்க. உங்களுடைய இரட்டை வேடங்கள் வந்து எங்களுக்கே இன்னுமே கேள்விக்குறியா இருக்கு. இவ்வளவு காலமும் வந்து தமிழ் தேசியம் என்று பேசுனீங்க, பெல்ட்டி அடிச்சா எ- எது யாரை நம்புறது? புரியலவே எனக்கு, புரியவே இல்லை. யாரை நம்புறது? யாரை நம்ப சொல்றீங்க? மிக மிக ஒரு மன மனவேதனை அளிக்கும். இது ஒரு வேதனையின் பதிவு தான். நிச்சயமாக அரசியல்ல நீங்க சொல்றதுதான், நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று. ஆனா எங்களுக்கு கொண்டு ஒரு உணர்வு இருக்குல்ல, நம்ம வந்து தமிழர்கள், நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள், நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த ரீதியில வந்து எங்களுக்கு என்ன நடந்தாலும், எங்களுடைய உயிர் போனா கூட இன்றைக்கு நாங்க வந்து தமிழர் என்ற ஒரு கொள்கை மாறக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.